அன்பானவர்களே, இணையான பழமொழி, பேரலல் ப்ராவர்ப். இப்போ கெட்டிக்காரன் புளுகு எட்டு நாள் மட்டும்தான். இந்த கெட்டிக்காரன் புழு புழு இருக்குதே, எட்டு நாளில் தெரிஞ்சிடும். இப்போது சீங்க, ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த கிளி ஆகட்டும், குயில் ஆகட்டும், நீ ஆகட்டும், நான் ஆகட்டும், உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஹாய் how you, இந்த ஒலி, இந்த சவுண்ட் வெறும் ஏழு நிமிடங்களில் சூரியனை போய் அடைந்து விடும். சவுண்டு சவுண்டு ஒலி அவ்வளோ ஸ்பீடு போய் வந்து அவ்வளோ குயிக்காக போய் சேர்ந்துடும். ஆனால் உண்மை போய் சேராது. புரியுதுங்களா? அதான் கெட்டிக்காரனுடைய புழுகு எட்டு நாள் தான். அதுக்கு பாருங்கள் என்ன சொல்ல பண்ணிட்டு இருக்குதுன்னாக்க, ஆமாம், a liar must have a good memory. ஒரு பொய் சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். ஒழுங்காக ஞாபகம் வச்சுக்கணும்னா மாட்டிப்பான். A good liar must have good memory. A good shift may serve long, but it cannot serve forever. புரியுதுங்களா? ஏதோ ஒரு விஷயமும் கொஞ்ச நாளைக்கு தாங்க சர்வ் பண்ணும். ஃபார் எவர், ஆமாம், ஃபார் எவர் க்ரீன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? கெ- கெட்டிக்காரன் புழுவு எட்டு நாளைக்கு மட்டும்தான். மறுபடியும் பாருங்கள், a liar must have a good memory. A good shift, என்னது? A good shift may serve long, but it cannot serve forever. அதை புரிஞ்சுக்க, புரிஞ்சுட்டு செயல்படு.